நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் குறித்து புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். விலைவாசி உயர்வு மற்றும் வாழ்க்கை செலவுகள் அதிகரிப்பால் ஓய்வூதியம் பெறுபவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சவால்களை சமாளிக்கவும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பட்ஜெட்டில் நிதி உதவி மற்றும் வரி சலுகைகள் குறித்த அறிவிப்புகளை முதியோர்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கின்றனர். இந்நிலையில் வருகின்ற ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியன்று பட்ஜெட் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனால் தாக்கல் செய்யப்பட உள்ளது. எயிட்டி டிடிபி பிரிவின் கீழ் வரி உச்சவரம்பு உயர்வு, பேங்க் டெபாசிட்டுகள், போஸ்ட் ஆபீஸ் டெபாசிட்டுகள் போன்றவற்றின் மீதான வட்டி வருமானத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரை வரி கழித்துக் கொள்ள முதியோர்கள் தற்பொழுது அனுமதிக்கப்படுகின்றனர். இதை ஒரு லட்சமாக உயர்த்துவதோடு புதிய வரி முறையிலும் கழித்துக் கொள்ள அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. வாடகை செலவுக்கான வரி கழித்தல், ஓய்வூதியம் பெறாத வாடகை வீட்டில் வசிக்கும் முதியோர்களுக்கு வாடகை செலவுக்கான வரி கழித்தல் அறிவிக்கப்படலாம். இதன் மூலம் அவர்களுடைய வீட்டு வாடகை செலவு குறைந்து நிதி சுமை குறையும். ஹெல்த் இன்சூரன்ஸ் பிரீமியம் வரி விலக்குகளில் அதிகரிப்பு, மூத்த குடிமக்களுக்கான உடல்நல காப்பீடு பிரீமியத்தில் உள்ள விலக்குகளை அரசாங்கம் உயர்த்தலாம் என்ற எதிர்பார்ப்புகள் உள்ளன. மேலும் தற்போதைய வரம்பு ஐம்பதாயிரமாக உள்ளது. இந்த வரம்பு ஒரு லட்சமாக அதிகரிக்கப்படலாம். அதிகரித்து வரும் மருத்துவ செலவுகளை நிவர்த்தி செய்வதற்கும் அவர்களுடைய உடல் நலம் மற்றும் நல்வாழ்வை பேணுவதற்கும் இந்த வரம்பை உயர்த்துவது நிச்சயம் உதவிகரமானதாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்புகள் நிலவுகிறது. மேலும் எல்டிசிஜி வரி விலக்கு உச்சவரம்பு உயர்வு, நீண்டகால முதலீடுகளில் இருந்து கிடைக்கும் லாபத்திற்கான வரி விலக்கு உச்சவரம்பை ஒரு லட்சத்திலிருந்து இரண்டு லட்சமாக உயர்த்துவதன் மூலம் முதியோர்கள் பங்கு சந்தையில் முதலீடு செய்வது ஊக்குவிக்கப்படும். இது தவிர மூத்த குடிமக்கள் பழைய மற்றும் புதிய வரிமுறைகள் மற்றும் என்பிஎஸ், இபிஎஸ் மற்றும் பிற திட்டங்களின் மூலம் கிடைக்கும் வருமானத்திற்கும் வரி விலக்கு வரம்புகளை உயர்த்த எதிர்பார்க்கின்றனர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட் ஆனது ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி நிதியமைச்சரால் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இந்நிலையில் முதியோர்களுக்கு நிறைய சலுகைகள் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புகள் எழுந்துள்ளன. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.